ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டெய்லி லைஃபுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸுங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி அரிசியெல்லாம் பேக்கில் வாங்குவோம். யூஸ் பண்ணிட்டு அந்த பேக்கை திருப்பி கட்டி வைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கயிறு போட்டு கட்டி வைக்கிறதுக்கு கூட கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பேகுங்களை நல்லா மடித்து விட்டுக்கோங்க. இதில் சில கிளிப்புகளை எடுத்து மாட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாட்டி விடும்போது நமக்கு பேகு நல்லா க்ளோஸாக இருக்கும். பல்லியோ கரப்பாம்பூச்சியோ போயிடுமோன்ற பயம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கும் பேக்கெட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம சோறுலாம் வடிப்போம். அதிகமான சோறு வடித்து அது மிஞ்சிருச்சுன்னா அது ஒரு 4 மணி நேரம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். அதனால நீங்கள் சாப்பாடு வடித்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளாரவே அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு சாப்பாடு 2-3 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ தேவைப்படுதோ அப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து அதை வடிக்கும்போது சாப்பாட்டில் இருக்கக்கூடிய உப்பு போயிடும். அதனால நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தலை தலைன்னு கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி லேசாக சூடு பண்ணிக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்பவும் போல் நம்ம சோறு வடிக்கிற மாதிரி அதை வடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், சோறு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஆக்கின சோறு மாதிரியே இருக்கும். இது டேஸ்ட்லேயும் ஸ்மெல்லுலேயும் சரி எந்த விதத்துலையும் டிஃப்ரெண்ட் இல்லாமல் நீங்கள் அப்போ ஆக்கின சோறு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால சாப்பாடு வேஸ்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து மழுங்கி போன ஒரு கத்திரிக்கோல் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே வேலைக்காகலை. இங்கே பாருங்கள், இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். இந்த சிசர் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, நான் வேறு ஒரு சிசர் வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த சிசரை ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்பூனும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும். இதோட எட்ஜு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸான ஸ்பூன் தான் ஷார்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கனமான ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு குறுங்கோணம் மாதிரி இருக்கணும். கத்திரிக்கோலுக்கும் ஸ்பூனுக்கும் நடுவில் ஒரு குறுங்கோணம் மாதிரி கேப் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. அந்த ஓரத்தில் வந்து இந்த கத்திரிக்கோல் வந்து எட்ஜு வந்து உரசுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா ஷார்ப் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ராட்ச் பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்கும். இப்போ அடுத்த பக்கமும் நம்ம இதே மாதிரி வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனுக்கு பதிலாக கத்தி கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் அது நம்ம கையை கிழிச்சிருமோன்ற பயம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதனால் என்னுடைய சிஸ்ஸர் நல்லா ஷார்ப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக கட் பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி சிசர்லாம் நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது பேக்கை கிழிச்சிருமோன்ற பயம் இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென் மூடி எடுத்து இந்த கத்திரிக்கோலை இப்படி மாட்டி விட்டுட்டோம்னா இதோட எட்ஜு பட்டு பேகு கிழியாது, நம்ம கையையும் குத்திருமோன்ற பயம் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்க வந்து பென்சில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிவிட்டு பாக்ஸ்குள்ளே போட்டுருவாங்க. அந்த மருந்து பட்டு, பென்சிலோட மருந்து பட்டு பாக்ஸ்லாம் கருப்பாயிடும், அழுக்காக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென் மூடியை கொடுங்க. அது மாதிரி மாட்டி விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பாக்ஸ் வந்து அழுக்காகாது. இது எவ்வளோ தான் கீழே போட்டால் கூட கழண்டு விழாது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பசங்க வந்து எழுதிட்டு இருப்பாங்க. அப்போ ஃபேன் காற்று பட்டு நோட்டு பேப்பர்லாம் பறக்கும். அது அவங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் எழுதுறதுக்கு. அப்போ இந்த மாதிரி மூடியை எடுத்து, பேனா மூடி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ பேப்பர்ஸ் எல்லாம் பறக்காது, அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எழுதுறதுக்கு. உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.